சங்கர் ப்ரோ வந்தாரா சகோதரி? பிரபாத் ப்ரோ வரலையே, இன்னைக்கு வரல அவங்க. அக்கா எல்லாம் திருடுவாங்க. ஓ, திருடுவாங்களா தம்பி? அக்கா எல்லாம் திருடுவாங்க அக்கா. வேணும்னு நம்ம இடிச்சோம்னு சொல்லி நம்ம கிட்ட காசு புடுவாங்க அக்கா. ஐயோ அப்படியா? வேணும்னே சொல்லுவாங்களோ? அக்கா எல்லாரும் ஆமா திருடுவாங்க அக்கா. வேணும்னே நம்ம இடிச்சோன்னு சொல்லிட்டு காசு பறிப்பாங்களா? அப்போ உஷாராக தான் இருக்கணும் தம்பி. ஓ, நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, உஷாராக தான் இருக்கணும். சிரித்தால் அழகு பார்க்க வேண்டும். அப்படியா? ஓகே, லைவை முடிச்சுக்கலாமா? யாரா இருக்கீங்க? உங்கள் பாப்பாவுக்கு பள்ளிக்கூடம் விடுமுறை விட்டாச்சா? இல்லைண்ணா, பாப்பாவுக்கு இப்போ வந்து எக்ஸாம் தான் நடந்துகிட்ருக்கு. ஆஃப் டே. ஆனால் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் லீவு விடுவாங்களா விட மாட்டாங்களானே தெரில. பாப்பா சொல்கிறாங்க. இருங்க, லைக் போட்டு வரேன். ஓகே ஓகே அண்ணா. ரொம்ப அழகாக இருக்கீங்க. அப்படியா? டேவிட் ராஜ் ப்ரோ, பிடி ப்ரோ, பாய்ப்பா பாய்ப்பா. தங்கப்பாண்டி ப்ரோ பாய்ப்பா. சிரிச்சுக்கிட்டே முடிக்கணுமா?